ஓம் சுவாமியே சரணமையப்பா. பக்த பரிபாலன் இதோ பவனி வருகிறார். பந்தளத்து வீரன் இதோ பவனி வருகிறார். குறைகளெல்லாம் போக்கிடவே பவனி வருகிறார். குளத்துப்புழை பாலன் இதோ பவனி வருகிறார். அச்சன்கோவில் அரசன் இதோ பவனி வருகிறார். அச்சமதை போக்கிடவே பவனி வருகிறார். ஆரியங்கா ஐயனிதோ பவனி வருகிறார். ஆனந்தமாய் நடனமாடி பவனி வருகிறார். வில்லும் அம்பும் கையிலேந்தி பவனி வருகிறார். வில்லாளி வீரனிதோ பவனி வருகிறார். வீணைகளெல்லாம் போக்கிடவே பவனி வருகிறார். வீரமணி கண்டனிதோ பவனி வருகிறார். வில்லும் அம்பும் கையில் ஏந்தி பவனி வருகிறார். வில்லாளி வீரனிதோ பவனி வருகிறார். வினைகளெல்லாம் போக்கிடவே பவனி வருகிறார். வீரமணி கண்டனிதோ பவனி வருகிறார். சபரிகிரி ஈசனிதோ பவனி வருகிறார். சாந்த சுரூபன் இதோ பவனி வருகிறார். சாந்தியதை பொழிந்திடவே பவனி வருகிறார். நற்கதியை தந்திடவே பவனி வருகிறார். பவனி வருகிறார் சுவாமி பவனி வருகிறார். வாவர் சுவாமி கூட வரார் சரணமையப்பா. எம்பெருமான் துள்ளி துள்ளி பவனி வருகிறார். துன்பமெல்லாம் தீர்த்திடவே பவனி வருகிறார். பவனி வருகிறார் எங்கள் சுவாமி சரணமையப்பா. வாவர் சுவாமி கூட வரார் சரணமையப்பா. வில்லும் அம்பும் கையில் ஏந்தி பவனி வருகிறார். அச்சமதை போக்கிடவே பவனி வருகிறார். வில்லாளி வீரனிதோ பவனி வருகிறார். வீரமணி கண்டனிதோ பவனி வருகிறார். வினைகளெல்லாம் போக்கிடவே பவனி வருகிறார். வில்லாளி வீரனிதோ பவனி வருகிறார். பந்தளத்து வீரனிதோ பவனி வருகிறார். பக்தர் குறை தீர்த்திடவே பவனி வருகிறார். ஓம் சுவாமியே சரணமையப்பா.